அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா முடிக்கிறப்ப புதுகை என்னும் மருவு சொல் குறிப்பிடும் ஊர் புதுக்கோட்டைன்னு பார்த்தோம். அதே மாதிரி மருவு இல்லாத பெயர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்னு பார்த்தோம். இதில் ஒரு ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம் நாகை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, கும்பகோணம் என்ன சொல்லுவோம் நம்ம? குடந்தைன்னு சொல்லுவோம். கும்பை என்பது தவறான ஒன்று, குடந்தை என்பது தான் சரி. கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறி. இதில் பார்த்தீங்கன்னா ஐஃபன் கொடுத்துட்டு இதில் காமாவெல்லாம் வரல. அப்புறம் உங்களுக்கு இது மாதிரி வராது, இது வராது, ஆச்சரியக்குறி, இதெல்லாம் தவறு. முக்கணி கோலன் போட்டு மா பலா வாழை, மா கமா பலா கமா வாழை முற்றுப்புள்ளி, இதுதான் வந்து சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியமாகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கில் அமைந்த சொல் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பேச்சு வழக்கில் படித்தான், உண்டான், வந்தான், இதில் செஞ்சான் என்பது பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. யானை, யானைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? யானை கன்றுன்னு தான் சொல்லுவோம். யானை குட்டி, யானை குளவி, யானை குஞ்சு, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் தெளிக. அத்தி பூத்தார் போல வந்திருக்காயா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால உங்களுக்கு அரிதாக என்பது சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு, சோறு பார்த்தீங்கன்னா இதில் சோறு உண்டான் என்பது தான் சரியான ஒன்று. தின்றான், விளங்கினான், சாப்பிட்டான், இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடர் குறிக்கும் காலம் நேற்று அப்படின்னே வந்துருச்சு. இது இறந்த காலத்தை குறிப்பதாகும். வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். என்னன்னு பண்ணாங்க, நீ கடைக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஏவல் வினாவாகும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். இணைப்பு சொல். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு. நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு.
நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது, அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது என்பதுதான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. இமெயில் மின்னிதழ் தவறு, இ புக் மின்னூல் என்பது சரி, இ மேகசின் மின் நூலகம் தவறு, இ லைப்ரரி மின் அஞ்சல் என்பது தவறு. இப்போ இ புக் அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? மின் நூல் என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அறிவு, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் என்பதுதான் சரியான விடை. இருபொருள் தருக. ஆறு, ஆறுன்னா பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பாருங்க, எண் மற்றும் நதி என்பதை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. மடு மாடு. மடுன்னா எதை குறிக்கும்? நீர்நிலையை குறிக்கும். மாடுங்கிறது எருது என்பதை குறிக்கும். ஆப்ஷன் பி சரியான ஒன்று. கீழ்கண்ட தொடர்களை கவனி. இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். இது சரியான உண்மைதான். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியான ஒன்று. பயோடெக்னாலஜி இதனுடைய கலைச்சொல் என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உயிரி தொழில்நுட்பம் என்பதுதான் சரியான கலைச்சொல். கோர்டசி இதனுடைய கலைச்சொல் என்ன? கோர்டசி என்பது நற்பண்பை குறிக்கும் சொல்லாகும். தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. நான் பிறரிடம் என்ன பேசுவேன்? பிறரிடம் கண்டிப்பாக இன்சொல் பேசுவேன் என்பதுதான் சரியான விடை. பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. கள்வர்கள் எங்கே குவிந்தனர்? அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. ஆப்ஷன்ல பாருங்க, ஆப்ஷன் ஏ தான், கள்வர்கள் கூட்டம் சென்றனர். அடுத்த ஒன்று, மாந்தோப்பு குயில்கள் கூவின, காலாட்படை விரைந்து சென்றது, மல்லிகை தோட்டம் மலர்ந்து மனம் வீசியது. இதற்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கீழ்கொண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்.
எந்த சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொற்கள் தான் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. பொருளின் செல்வம் பொன்னினும் விலைமிகு. இதில் காலக்கணிதத்தில் இது மாதிரி 2-3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதை நல்லா பார்த்துக்குங்க. பொன்னினும் விலைமுகு பொருளின் செல்வம் என்பதுதான் சரியான வரியாகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது பார்த்தீங்கன்னா காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும் என்பது சரியான விடை. பொறுத்துக சொல் பொருள். நெடி அப்படின்னா என்ன? அதே மாதிரி மழலை, வனப்பு, பூரிப்பு. நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி என்பதை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று சொல் பொருள் தான் கொடுத்துருக்காங்க. உரு அப்படின்னா என்ன? உருன்னா அழகு, போல விளக்க, வங்கம் கப்பல், மூன்று இது. எல் என்பது பகலை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிணைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவைதான் உணர்ச்சிகள். முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? யாருடையதுன்னா நம்ம மனிதர்கள் உடையது. மிருகங்களால் எதை காட்ட முடியும்? மிருகங்கள் அதோட உணர்ச்சிகளை கோபம் மற்றும் பயத்தை காட்ட முடியும். யாரை போல நவரசனங்களை காட்ட முடியாது? மனிதன் போல நவரசங்களை காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடமாக உள்ளது எது? மூளைதான் உணர்ச்சிகளின் பிறப்பிடமாக உள்ளது. எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் உணர்ச்சிகள் தோன்றுகின்றன? எதுன்னு பார்த்தீங்கன்னா மூளை மற்றும் உடல் இணைந்து செயல்படுவதால் உணர்ச்சிகள் தோன்றுகின்றன. பேதையார் என்பதன் எதிர்ச்சொல் தருக. அறிவற்றவர். இதில் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அறிவுடையவர் என பொருள்படும். அந்நியர் எதிர்ச்சொல் தருக. அந்நியரா இதற்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உறவினர் என்பது சரியான எதிர்ச்சொல். முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயர். முப்பால் ஆசிரியர்னா நமக்கு தெரியும் திருவள்ளுவர்.
தெய்வ புலவர், பொய்யில் புலவர், மாதானுபங்கி. இதில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வருவார், வள்ளுவருக்கு கிடையாது. 8 தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் அகநானூறு, நற்றிணை, புறநானூறு. இது முல்லைப்பாட்டு 10 பாட்டில் வரும். இதில் 8 தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூலாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். மிஷின்கள் அப்படின்னா எதை குறிக்கும்னு பாருங்க, இயந்திரத்தை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் லேண்ட் பிரீஸ் என்பது, லேண்ட் பிரீஸ் என்பது நிலக்காற்றை குறிக்கும். டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் என்பதை குறிக்கும். இலை, இலை, இலை. இதில் நம்ம பார்த்துருக்கோம் ழ ழ லகர வேறுபாடு. இதில் இலை அப்படிங்கிறது தாவர உறுப்பு, இலைத்தல் மெலிதல், இலை நூலிலை. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. அரசன் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசனுக்கு என்ன குறிக்கும்? கோ என்பது அரசனை குறிக்கும், அவருக்கு தலைவன் என்பதையும் அரசன் என்பதை குறிக்கும். வென்றார் என்பதன் வேர் சொல் என்ன? இதில் சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதில் வெண்ணுன்னு வராது, இதில் வெல் என்பதுதான் சரியான வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை காண்க. பாடு, இதில் பாடியவன் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கோம். ஊ ஈ கொண்டு முடியும். இதில் பாடி என்பது வினையெச்சமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வது. ஆப்ஷன்ல பாருங்க, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும் என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம். அப்படி ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதி என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் 3 பிரிவுகள் உடையது. அப்போ ஆப்ஷன்ல பாருங்க, திருக்குறள் என்றால் என்ன? இதெல்லாம் தவறு. திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது என்பது சரியான விடைக்கேற்ற வினா. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், அதாவது அதை செய்யவே இல்லை, உருவது கூறல் விடை என்பது சரியான விடை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. சிறுவன் பாடம் படிப்பித்தான், படிக்க வைத்தான், பாடம் படித்தானா? இதுல சிறுவன் பாடம் படித்தான் என்பது தன்வினை வாக்கியமாகும். செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது, பட்டது இதில் இது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். அப்பா சொன்னார், இதனுடைய வாக்கிய அமைப்பு என்ன? அப்பா சொன்னார், இது பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியம் என்பது சரியான விடையாகும். கடலில் கரைந்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். கடல்ல பெருங்காயத்தை கரைச்சா அதில் பயனின்மை என்பதை குறிக்கும். டெம்பஸ்ட் என்பது என்ன? டெம்பஸ்ட் என்பது ஆங்கிலத்திலிருந்து தமிழில் பார்த்தீங்கன்னா பெருங்காற்று என்பதை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ரிமைனிங் 50 கேள்விகளை அந்த ஈவோ கொஸ்டின் 2022 கேட்டதை பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் இன்றும் ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.